தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நெல்லை பணகுடி அருகே தேங்காய் சிரட்டையில் கைவினைப் பொருட்கள் செய்து அசத்தி வருகிறார் எலக்ட்ரீசியன் ஒருவர்.
செரிக்க முடியாமல் பூமித்தாய் திணறிப்போனாலும் நவநாகரீக உலகில் நெகிழி தவிர்க்க முடியாததாகிவிட்டது. எமனாய் சுற்றுச்சூழலை தினம் தினம் கொன்று கொண்டிருக்கும் நெகிழிக்கு சரியான மாற்றைத் தேடும் வெகு சிலரில் ஒருவர்தான் இந்த பிரபாகரன். நெல்லை பணகுடி அருகே ரோஸ்மியாபுரத்தைச் சேர்ந்தவர் எலக்ட்ரீசியன் பிரபாகரன். சிறுவயது முதலே கைவினைப் பொருட்கள் செய்வதில் அதீத ஆர்வம் இவருக்கு. வீட்டில் நெகிழி பயன்பாட்டை முடிந்த அளவு தவிர்த்துவிடும் பழக்கம் கொண்ட பிரபாகரன் சமையலுக்கு பயன்படுத்தப்பட்டு அடுப்பெரிக்க உபயோகமாகும் தேங்காய் சிரட்டுகளைக் கொண்டு சமையல் உபகரணங்கள் முதல் வீட்டு உபயோகப் பொருட்கள் வரை செய்து அசத்துகிறார். பிரபாகரனுக்கு இந்த கலையில் எப்படி ஆர்வம் வந்தது என்பதை அவரிடமே கேட்கலாம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்ததுனால நான் ஒரு வீட்டுக்கு போனேன். அப்போ நம்ம வந்து அங்கே வந்து ஒரு டீ கப்பு இருந்தது. அந்த டீ கப்பை பார்த்து அப்போ நான் இதில் இருந்து இன்னும் என்ன அதில் ஒரு ஆர்வம் அதிகமாகிடுச்சு. அப்போ நான் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் எனக்கிட்ட ஒரு சில பொருட்கள் இருந்ததுனால நான் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது.
தேங்காய் சிரட்டையில் இருந்து பிரபாகரன் என்னென்ன பொருட்களை செய்து அசத்துவார் தெரியுமா?
சிரட்டையிலையுமே நிறைய பொருட்கள் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது மூ இது கரண்டி, பேனா ஸ்டாண்டு, அப்புறம் உண்டியல், பிளாஸ்டிக்கில் என்னென்ன பொருட்கள் இருக்குதோ அவ்வளவும் இதில் தயார் பண்ணலாம். பென் கூடை, பென் ஸ்டாண்டு, ப்ரெஸ் கூடை எல்லாம் தயாரிக்கலாம். இன்னொன்று நமக்கு சரியான எனக்கு போதுமான வருமானம் கிடையாது. ஆனால் இதை வந்து நல்லா பிளாஸ்டிக்கு இல்லாத ஒரு பொருள்னு உடனே ரொம்ப ரொம்ப பேர் விரும்பி போ வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ சமீபமாக ரொம்ப மூமெண்ட்டில் இருக்கிறது வந்து பென் ஸ்டாண்டும் மீன் தொட்டியில் மேலே வைக்கக்கூடிய பால்ஸும்.
அது மட்டுமல்லாமல் குத்து விளக்கு, சிவலிங்கம், பூந்தொட்டி, மலர் மாதிரி, கூஜா, கோப்பை, மீன் தொட்டி, உண்டியல் மற்றும் அலங்கார பொருட்கள் என தேங்காய் சிரட்டையைக் கொண்டு பிரபாகரன் செய்யும் பொருட்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். முதலில் தான் செய்த பொருட்களை வீட்டில் உபயோகப்படுத்துவதோடு நிற்காமல் விழாக்களுக்கு செல்லும் போது நண்பர்கள், உறவினர்களுக்கு அன்பளிப்பாகவும் வழங்கி வந்துள்ளார். அதைக் கண்டு ஆச்சரியமுற்ற மக்கள் பிரபாகரனிடம் ஆர்வமுடன் சிரட்டை பொருட்களை வாங்கிச் செல்ல துவங்கினர். தேவையற்ற பொருள் என தூக்கி எறியப்படும் தேங்காய் சிரட்டையில் இருந்து கலைநயமிக்க கைவினைப் பொருட்களை செய்து அசத்தும் பிரபாகரனுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துகளும் குவிந்து வருகின்றன.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.